அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு வலியுறுத்தி கிளிநொச்சி பன்னங்கண்டி மக்கள் இன்று இரண்டாவது நாளாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் வசிக்கும் 187 குடும்பங்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. 1990ஆம் ஆண்டு முதல் பன்னங்கண்டியில் வசித்து வரும் தமக்கு இதுவரை காணி உரிமம் வழங்கப்படவில்லை என மக்கள் கூறுகின்றனர். காணி உரிமம் இன்மையினால் வீட்டு திட்டம் மற்றும் கழிவறை வசதிகளை பெறுவதில் இவர்கள் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
வீட்டு திட்டம் வராதனால எங்களுக்கு கஷ்டம் தானே. பிள்ளைகளை படிக்க வைக்கக்குள்ள எல்லாரும் குடும்பமே அதுக்குள்ளதான் இருக்கணும். சந்திரகுமார் எம்பி வந்தார், வந்து சொன்னார், உங்களுக்கு நீங்க கடைசி வரைக்கும் இதை விட்டு எழும்பாதீங்க, உங்களுக்கு நாங்கள் இதை பிரச்சனையை முடிச்சு தருவோம், காணிக்கு இதை விட்டு எழும்ப வேணாம், உங்களை யாரையும் எழுப்பலான்னு சொன்னார். சிறிதரன் எம்பி வந்தார். அவர் வந்து நாங்கள் இப்படி வீட்டு திட்டம் இல்லை, எங்களுக்கு போமிட்டு இல்லை, நாங்கள் இப்படியே நடுக இப்படியும் இதை கொட்டிலே இருக்கிறான்னு கேட்க, இல்லை உங்களுக்கு நாங்கள் இதை ஒழுங்கு செய்து தருவோம், நீங்கள் கடைசி வரைக்கும் எழும்பாதீங்க, காணியை விட்டு எழும்ப வேணாம், நாங்கள் இதுக்கு உங்களுக்கு ஒழுங்கு செய்து தருவோம்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ எங்களுக்கு இதுக்கு முடிவு வருதோ அது வரைக்கும் போராடுவோம்.
இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து அதற்கு சரியான முடிவு வராத பட்சத்தில் அந்த போராட்டம் மேலும் விரிவடைந்து அது ஒரு சத்தியாகிரக போராட்டமாக மாறக்கூடிய சூழ்நிலை மக்கள் மத்தியில் இருக்கின்றது. எனவே இது சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் இந்த மக்களுடைய பிரச்சனையை சரியான முறையில் அணுகி இதுக்குரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும்.